எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டேக் பண்ணிருக்கு. ஸோ அந்த மிஸ்டேக் நீங்க யாரும் பண்ணக்கூடாது, தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிடாதீங்க. Because இந்த சேனல்காரங்க பண்ண தப்பு கண்டிப்பா உங்களுக்கு மானிட்டைசேஷனே கிடைக்காது. நீங்களும் அந்த தப்பை பண்ணிருக்கீங்களான்னு சொல்லிட்டு வான்ஸ் செக் பண்ணுங்க. அது மட்டும் இல்ல, இந்த வீடியோ எண்டிங்ல இடையில ஒரு இடத்துலயும் எண்டிங்லயும் ஒரு முக்கியமான விஷயத்த சொல்லியிருக்கேன். ஸோ லைவா நான் கண்டிப்பா ஒரு விஷயத்த சொல்லியிருக்கேன், அந்த விஷயத்த ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸ்டார்ட் டு எண்ட் இந்த ஒரு வீடியோவை நீங்க பார்த்தாவே போதும், யூடியூப்ல பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும். கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க. புதுசா யாருன்னா யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்றதா இருந்தா அவங்களுக்கு தான் இந்த வீடியோ கண்டிப்பா தேவைப்படும். சோ கண்டிப்பா ஸ்கிப் பண்ணாதீங்க ப்ளீஸ். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். ஒரு சேனலை எடுத்து வச்சிருக்கேன், பிரபா திவ்யா டிப்ஸ் விளாக்னு சொல்லிட்டு. இந்த சேனல்ல பண்ண மாதிரி நீங்க தயவு செஞ்சு பண்ணிடாதீங்க. காரணம், பிளாக் சேனலுக்கு எல்லாம் நீங்க என்ன புரிஞ்சிட்டு இருக்கீங்கன்னா, நம்ம எந்த வீடியோ எடுத்து போட்டாலும் பிளாக்ல போகும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க. கண்டிப்பா அதுதான் பிளாக் சேனல். ஆனா இருந்தாலுமே நீங்க கொஞ்சம் ரீச் கொடுக்கற வரைக்கும் கேட்டகரி வைஸா வீடியோ போட்டா மட்டுமே ரீச் கொடுக்க முடியும். இப்ப இவங்க சேனலை ஓபன் பண்ணிக்கிறேன், தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணாதீங்க. சோ நான் சொல்ற ஒவ்வொரு வீடியோலும் ஒவ்வொரு அர்த்தம் இருக்கு, ஒவ்வொரு டிப்ஸ் இருக்கு, பார்த்தவங்களுக்கு அது புரியும். இப்ப இவங்க சேனலை நான் ஓவரால் செக் பண்ணேன். இவங்க அபவுட் செக்ஷன் வந்து 2020ல ஓபன் பண்ணியிருக்காங்க. சோ நான் இப்ப சொல்ற இந்த டிப்ஸ் எல்லாம் உங்க சேனலுக்கு சொல்ற மாதிரியே நீங்க நினைச்சுக்கிட்டு பாருங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இவங்க ப்ராப்பரான லோகோ பேனர் எதுவுமே இல்ல, ஒரு யூடியூப் சேனல். ஸோ இந்த யூடியூப் சேனலை பத்தி நான் நிறைய விஷயங்கள் சொல்லிட்டேன். யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ்னு ஒரு சப்ஜெக்டே இருக்கு. ஸோ நான் வந்து அது உங்களுக்கு ஃப்ரீயாவே கொடுத்துருக்கேன், கண்டிப்பா அதை நீங்க பாருங்க. இவங்க மட்டும் இல்ல, நீங்க எல்லாருமே பாருங்க. நெக்ஸ்ட் இவங்க வீடியோஸ் எல்லாம் நான் செக் பண்ணேன். சம் டேஸ் வந்து இவங்க சாமி கும்பிடுற வீடியோஸ் போட்டிருக்காங்க. ஸோ நீங்களும் ஏதாவது மாத்தி மாத்தி வீடியோ போட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணி பாருங்க. சம் டேஸ் வந்து செடி வீடியோ போட்டிருக்காங்க, ரோஜா செடி அந்த மாதிரி. நீங்களும் ஏதாவது இந்த கேட்டகரியில வேற எந்த கேட்டகரியா இருந்தாலும் மாத்தி மாத்தி போட்டிருக்கீங்களான்னு செக் பண்ணுங்க. சோ இந்த மாதிரி எல்லாம் போடக்கூடாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா, இவங்க என்ன மிஸ்டேக் பண்ணிருக்காங்கன்னா கண்டிப்பா நீங்களும் பண்ணாதீங்க, இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கோங்க. பாத்தீங்கன்னா இவங்களுடைய டைட்டில நவம்பர் 3, 2023 அந்த மாதிரி வச்சிருக்காங்க. சோ கண்டிப்பா டைட்டில் மஸ்ட் ஆஃப் வீடியோ, உங்களுடைய சேனல் வியூஸ் போக டைட்டில் ரொம்ப ரொம்ப மஸ்ட். டைட்டிலை பார்ப்பாங்க, அதுக்கப்புறம் தான் அந்த வீடியோவே பார்ப்பாங்க. அதுக்கு முன்னாடி Thumbnail ரொம்ப ரொம்ப மஸ்ட். சோ இதுல எதுவுமே சரியில்லை. சோ இவங்க நிறைய ரூல்ஸை ஃபாலோ பண்ணல. சோ கண்டிப்பா இவங்க கண்டிப்பா என்னுடைய சேனல்ல 2 பிளேலிஸ்ட் இருக்கு. அந்த 2 பிளேலிஸ்டையும் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். அந்த 2 பிளேலிஸ்டையும் இவங்க தரவா கோ த்ரூ பண்ணணும். அதாவது நல்லா அதை புரிஞ்சுக்கிட்டா போதும், யூடியூப் சேனல் இவங்க வேற லெவல் நடத்தலாம். நீங்க கூட அதுதான். ஸோ உங்க சேனல்ல இந்த மாதிரி மிஸ்டேக் ஏதாவது ஒண்ணு இருந்தாலும் கண்டிப்பா நீங்க யூடியூப் ஃப்ரீ கோர்ஸ் அதுல சேர்ந்து நீங்க பயன்பெறுங்கள். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இவங்களுடைய ஷார்ட்ஸை நான் செக் பண்ணேன். ஷார்ட்ஸை செக் பண்ணதுல நிறைய சாமி பாடல்கள் போட்டிருக்காங்க, நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா நிறைய யூஸ் the sound use பண்ணிருக்காங்க. ஸோ நிறைய விதமான சவுண்ட்ஸ் எடுத்து இவங்க போட்டிருக்காங்க. ஸோ கண்டிப்பா ஷார்ட்ஸ்ல நம்ம வந்து இப்படிதான் சாங் எடுத்து யூஸ் பண்ணணும் அப்படின்னு ரூலே இருக்கு. ஸோ அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு ஷார்ட்ஸ் ஃபுல் எக்ஸ்பிளைன் அந்த பிளேலிஸ்டையும் நீங்க பார்க்கணும். ஸோ நான் சொல்ற பிளேலிஸ்ட் எல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இந்த வீடியோவை முழுவதும் பார்த்துட்டு நீங்க பாருங்க. அப்பதான் எதுக்கு எந்த பிளேலிஸ்ட் பொருந்தும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரியும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிளேலிஸ்ட் இவங்க மத்தவங்களுடைய வாய்ஸ் எடுத்து போட்டிருக்காங்க. கண்டிப்பா ப்ராப்ளம் வரும். நிறைய பேருக்கு ப்ராப்ளம் வந்திருக்கு. நான் ப்ரூஃபோட நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னுடைய Reused அந்த பிளேலிஸ்ட்டை பாருங்க. ஸோ நான் சொன்ன பிளேலிஸ்ட்ல நீங்க ஜஸ்ட் ஒரு 2 days 1 டேஸ்க்குள்ள நீங்க பார்த்து முடிச்சிடலாம். கண்டிப்பா வேற எங்கேயுமே போயிட்டு நீங்க டவுட் கேட்க வேண்டாம். அந்த அளவுக்கு நான் உங்களுக்கு டிப்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ கண்டிப்பா பாருங்க. ஸோ இந்த சேனல்ல உண்மையை சொல்ல போனா நிறைய மிஸ்டேக் இருக்கு. கண்டிப்பா monetization ரிஜெக்ட் ஆகும். ஸோ நீங்க இது போல ஒரு சேனல் monetization ரிஜெக்ட் ஆயிருக்கு. ஸோ அதுக்கும் ப்ரூஃப் இருக்கு. கண்டிப்பா அந்த வீடியோவும் நான் வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல கொடுக்குறேன். நீங்க எல்லாருமே பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நான் ப்ரூஃப் இல்லாம எதையும் சொல்ல மாட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் இந்த சேனல்காரங்க பண்ண மிஸ்டேக்கை நீங்க பாத்தீங்க. முன்னாடியே ஒரு சேனல்காரங்க பண்ணி ரீயூஸ்டுன்னு பிரச்சனை வந்து ஸோ அவங்க சேனல்ல ரீயூஸ்டுல மாட்டி இப்ப அவங்க சரியாகி ஸோ அவங்களே நமக்கு ஒரு வீடியோவை கொடுத்துருக்காங்க. ஸோ பாத்தீங்கன்னா இந்த வீடியோ பாக்குறதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம் நீங்க கண்டிப்பா இதை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
அனைவருக்கும் வணக்கம். என்னோடய சேனல் பேர் வந்து டைலர் பிசி சேனலு. நான் கிட்டத்தட்ட 2022 சேனல் ஆரம்பித்தேன். ரன் பண்ணிகிட்டே வந்தேன். ஆனால் ஒரு 6000 சப்ஸ்கிரைபர் வந்தோடனே எனக்கு மானிட்டேஷன் கிடச்சிது. மானிட்டேஷன் கிடச்சதோடு இல்லை, ரீயூசர் கண்டென்ட் வந்துருச்சு. என்ன காரணம்னா, வேறு ஒரு மீடியாவிலேருந்து நம்ம, அதாவது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக்கில் வந்து வீடியோ எடுத்து போட்டோம்னா அது மாதிரி ரீயூசர் கண்டென்ட் வரும். அதை வந்து சரி பண்ணுறதுக்காக யார் யாரையோ போய் தேடணும். யார்யார்ட்டையும் கேட்டேன். டெக் சேனல் வச்சுருக்கவங்க எல்லார்ட்டையும் கேட்டேன். சரியான பதிலே கிடைக்கல. மெம்பர்ஷிப் போட்டு கூட கேட்டேன். யாருமே சரியான பதில் சொல்லலை. ஒரு தம்பி மட்டும் ஹெல்ப் பண்ணாங்க. அந்த தம்பியோட உதவியால் அப்புறம் அந்த ரீயூசரை சரி பண்ணி மானிட்டேஷன் வாங்கினேன். மானிட்டேஷன் வாங்கியும் திரும்ப என்ன ஆச்சுன்னா டாலர் ஏறிக்கிட்டே இருந்துச்சு. நல்லா போயிட்டு இருந்துச்சு. எல்லாரும் மாதிரி நம் செய்வோம்ல தப்பு, எல்லாருக்கும் வியூஸ் போகுதுன்னு சொல்லி அந்த ஒரு சில வீடியோக்கெல்லாம் எடுத்து போட்டேன். மறுபடியும் எனக்கு டிசம்பரில் மறுபடியும் ரீயூசர் போட்டாங்க. அந்த ஏறின டாலர் கூட என்னால் எடுக்க முடியல. அப்போ ரொம்ப கஷ்டமாக போச்சு எனக்கு. அந்த டைமில் வந்து ஒருத்தர்கிட்ட போய் மெம்பர்ஷிப் போட்டு கேட்டேன். கேள்விக்கு நான் பதிலே வரவே இல்லை. எவ்வளோ பேர் டெக் சேனல் வச்சுருக்காங்க, யார்கிட்ட போய் கேட்டு பார்த்தேன், யாருமே சொல்லித் தரல.
கனிடெக் இருக்காங்கல்ல, கனிடெக்கில் வந்து இப்போ புதுசாக சேனல் ஆரம்பித்து இப்போ போயிட்டுருக்காங்க. மானிட்டேஷன் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அந்த சேனலில் நல்லா சொல்லி கொடுக்குறாங்க. எதர்ச்சியாக ஒரு நாள் லைவ் பார்த்தேன், அந்த பொண்ணோட லைவை அருமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. நல்லா சூப்பராக எனக்கு புரிகிற மாதிரி சொல்லிக் கொடுத்தாங்க. 3-4 வருஷம் ஆனாலும் எவ்வளோ அனுபவம் இருந்தாலும் நிறைய விஷயங்கள் இப்போ வந்து Kanitamiltech channel, அந்த சேனலில் வந்து நிறைய விஷயத்த கற்றுக் கொடுக்குறாங்க. அதுலேருந்து அதுக்கப்புறம் நான் வந்து ரீயூஸ்னா என்ன அப்படின்னு சொல்லி நானே வீடியோ போட்டேன். அவங்களோட வீடியோ பார்த்தேன், நானே வீடியோ போட்டேன். அப்புறம் நீங்கள் பயப்பட வேண்டாம், ரீயூஸ்டு ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு சொன்னாங்க. ஒவ்வொரு தெளிவாக ஒவ்வொரு வீடியோவும் அப்படியே விளக்கமாக போட்டிருக்காங்க. அவங்களோட சேனலை நான் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பித்த பிறகு இதுக்கப்புறம் எனக்கு அதை பற்றி பயமே இல்லை, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கேட்டால் கூட, ஃபோனில் கேட்டால் கூட உடனே சொல்லுவாங்க. நான் இப்போ வந்து ரீயூஸ்டு கூட இருக்குது என் சேனலில், இருந்தாலும் நான் வந்து அவங்க சேனலை தான் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். அவங்க எல்லா விளக்கமும் சொல்லி கொடுக்குறாங்க. அவங்க சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு மானிட்டேஷன் ஆகிடும். எண்ணி 90 நாளில் மானிட்டேஷன் ஆகிடும். புதுசாக சேனல் ஆரம்பிச்சிங்க, கண்டிப்பாக அவங்க சேனலை பாருங்கள். நான் வந்து இப்போ எனக்கு வந்து வாட்ச் ஹவர்ஸ் குறைஞ்சிக்கிட்டே இருந்துச்சு. அவங்க சேனலில் வந்து லைவ் எப்படி போடுறது, வாட்ச் ஹவர்ஸ் எப்படி ஏற்றுறதுன்னு சொன்னாங்க. ரீயூஸ் இருந்தால் வியூஸ் போகாது, எப்படி வாட்ச் ஹவர்ஸ் ஏற்றுறதுன்னு எனக்கு வீடியோ போட்டிருந்தாங்க. எனக்காக ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க. அந்த வீடியோ போய் நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் இப்போ எனக்கு வாட்ச் ஹவர்ஸ் ஏறி இருக்குது. 2000க்கு குறைஞ்சிச்சு. 6400 வாட்ச் ஹவர்ஸ் வச்சுருந்தேன், குறைஞ்சிருச்சு எனக்கு சுத்தமாக 2000. இப்போ வந்து அவங்க கேட்டு நான் லைவ் போட்ட பிறகு எனக்கு இப்போ நான் 2400 ஹவர்ஸ் ஏறிக்கிட்டே இருக்குது. மார்ச் 13க்குள்ளே நான் 4000 ஹவர்ஸ் ஏற்றணும். Thank you so much Kani. Kanitamiltech channel வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணுங்கள். அவங்க வந்து நிதானமாக பொறுமையாக சொல்லி கொடுக்குறாங்க. ஒவ்வொரு வீடியோவும் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 20 நிமிஷம், 25 நிமிஷம், அரை மணி நேரம் கூட போடுறாங்க. வீடியோ வந்து நமக்கு விளக்கமாக சொல்கிறதுக்காக வேண்டி. நானும் ஒரு 3 வருஷமாக பார்த்துருக்கேன் டெக் சேனல்லாம். இவ்வளோ கிளியராக சொன்னதில்லை. சொன்னதோடு இல்லை, நம்ம வந்து ஃபோன் போட்டு கேட்டோம்னா உடனே அவங்களுக்கு நமக்கு பதில் சொல்கிறாங்க. ரொம்ப சூப்பரான, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. கனியை சந்திச்சதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. புதுசாக யாராவது சேனல் ஆரம்பிச்சிங்க, கண்டிப்பாக கனிக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து அவங்களும் வந்து ஒரு ஏழ்மையான குடும்பத்துலேருந்து வந்தவங்க தான். அதனால என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏழையாக இருக்கிறோம், நம்ம வந்து நம்மளை மாதிரி நம்மளை நம்பி வர ஏழைங்களுக்கு காசு சம்பாதிக்கணுன்ற எண்ணத்தோடு வரவங்களுக்கு கண்டிப்பாக நான் உதவி பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களோட அந்த தாட் எனக்கு பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நன்றி கனி, மிக்க மகிழ்ச்சி.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்க கண்டிப்பா இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துருந்தீங்கன்னா, ஸோ கண்டிப்பா ஃபர்ஸ்ட்ல இருந்து ஃபுல்லா நீங்க பார்த்துருந்தீங்கன்னா பல விஷயங்கள் உங்களுக்கு புரியும். ஸோ நான் ஃபர்ஸ்ட்லயே இந்த வீடியோல ஒரு சேனலை வச்சு எக்ஸ்பிளைன் பண்ண பாத்தீங்களா, அந்த சேனல்ல பண்ண தப்பு தான் ஆல்ரெடி இப்ப நான் வந்து ஒருத்தர் பேசுனாங்க பாத்தீங்களா வீடியோக்குள்ள, அவங்க பண்ணிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு நான் ஒரு சில டிப்ஸ் கொடுத்தேன். ஸோ இப்ப பாத்தீங்களா அவங்களுக்கு கியூர் ஆகி இப்ப வந்து வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் இன்க்ரீஸ் ஆயிட்டு இருக்கு. ஸோ இந்த விஷயத்த அவங்களே லைவா சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ரெண்டு விஷயத்தையும் நீங்க புரிஞ்சுக்கணும். ஸோ அதுக்காக நீங்க ஃபர்ஸ்ட் வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
உங்க சேனலுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க பாத்துக்கோங்க. இதுக்கிடையில நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பேன், ஒரு சில பிளேலிஸ்ட பார்க்க சொல்லியிருப்பேன். கண்டிப்பா அந்த பிளேலிஸ்டையும் பாருங்க. சோ உங்களுக்கு ஃபர்தரா எந்த டவுட்டா இருந்தாலும் கேளுங்க, நான் சொல்லித்தரேன். சோ கண்டிப்பா நிறைய பேருடைய டவுட் வந்து நான் ரெடி பண்ணிட்டு இருக்கேன். அப்கமிங் நான் அப்லோட் பண்றேன், யாரும் கோவிச்சுக்க வேண்டாம். சோ என்கிட்ட டவுட் கேட்டீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு ஆன்சர் உண்டு. சோ கண்டிப்பா உங்களுடைய டவுட்டும் கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நான் சொன்ன பிளேலிஸ்ட் எல்லாம் ஒன்ஸ் நீங்க பாருங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.